அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, டூ டே சீரியல் ரிவ்யூ பார் நினைத்தாலே இனிக்கும். நினைத்தாலே இனிக்கும்ல அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகும் தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு பொம்மியோட ஆன்மாவை பிடிக்குமா, இல்லை ராணியை பிடிக்குமா, இல்லை சித்தார்த்தை பிடிக்குமா, இல்லை நம்மளோட வில்லன் வில்லி கேரக்டரில் இருக்கக்கூடிய நம்மளோட தமன்னா, சாவித்ரி, மனோ, ரகுவரன் மற்றும் அந்த லாமியாவை பிடிக்குமான்ட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட பொம்மி ஆத்மா வந்து இப்போ என்ன பண்ணிகிட்டு இருக்குன்னா, நம்மளோட ராணிக்காக திருடி கொடுத்த அந்த தமன்னா வந்து தாலியை திருடின்னு போயிட்டு நம்மளோட லாமியா கிட்ட கொடுத்துட்டாங்க. அந்த தாலியை வச்சு தான் வந்து சித்தார்த்துக்கும் ராணிக்கும் வந்து கல்யாணம் பண்ணுறதா இருக்குது. இது ஒரு பக்கம் இப்படி இருக்கும்போது நம்மளோட சித்தார்த் ராணிக்கு நிறைவேறாத ஆசையெல்லாம் அங்கங்கே கூட்டிகிட்டு போய் அவங்களுக்கு தேவையான ஆசையெல்லாம் நிறைவேற்றிட்டு இருக்கிறாரு. இதுதான் இப்படி இருக்குன்னா, நம்மளோட லாமியா கிட்ட இருக்கிற தாலியை கொண்டு வந்தால் மட்டும்தான் நம்மளோட பொம்மி வந்து தாலியை வந்து கொண்டு வந்தால் மட்டும்தான் ராணிக்கும் சித்தார்த்துக்கும் கல்யாணம் ஆகும். அந்த ஒரு விஷயத்துக்காக நம்மளோட பொம்மி வந்து லாமியாவே தேடிட்டு இருக்கிறாங்க. நிறைய தவளை தேடிட்டு இருக்கிறாங்க. கடைசியில் தேட முடியாமல் கடைசியில் சிவபெருமான் கிட்ட போய் கேட்குறாங்க. சிவபெருமான் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏழு வகையான லோகங்கள் இருக்குது. அதல லோகம், பாத பாதாள லோகம், சிதல லோகம்ன்ட்டு சொல்லிட்டு எதை சொல்லிகிட்டு இருந்தார். எனக்கு அந்த லோகமெல்லாம் தெரியலிங்க, இந்த லோகத்திலலாம் இல்லை, இப்போ வந்து பாதாள லோகத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி நீ போயிட்டு லாமியா கிட்ட தான் அந்த தாலியை மீட்டு கொண்டு வான்னு சொல்லிட்டு சில ரகசியமான வார்த்தைகளெல்லாம் வந்து பொம்மிக்காக நம்மளோட சிவன் வந்து சொல்லிட்டு இருந்தார். அதெல்லாம் வந்து வாய்ஸ் பிரேக்கப் பண்ணிட்டாங்க. இந்த பக்கம் பொம்மிக்கு தான் லாமியா இப்படி ஒரு தொல்லை கொடுத்துட்டு இருக்கிறாங்கன்னா, அந்த பக்கம் நம்மளோட மனோ வந்து பெரிய அகோராதிபதியாக அந்த பசுபதி, அதாவது அருந்ததி படத்தில் வர பசுபதி மாதிரி மிகப்பெரிய அகோராதிபதியாக மாறி நம்மளோட பொம்மியோட ஆன்மாவை அழிக்கிறதுக்காக லாமியா ஒரு பக்கமும் நம்மளோட மனோ ஒரு பக்கமும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. என்ன நடக்க போகுதுன்ட்டு ரொம்பவும் சுவாரஸ்யமாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் கதையை கொண்டு போயிட்டுருக்குறாங்க. அடுத்து ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ண நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.